வணக்கம். சித்திரை மாதம் வளர்பிறையில் வரும் திருதியை அக்ஷய திருதியை என்று அழைக்கப்படுகிறது. அக்ஷயம் என்றால் வளர்வது, பெருகுவது என்று அர்த்தம். அக்ஷய திருதியை அன்று நாம் என்ன பொருள் வாங்கினாலும் அந்த பொருள் மிகவும் பெருகி வளம் சேர்க்கும். குறைவில்லா செல்வத்தை அள்ளி தரும் திருநாளாக அக்ஷய திருதியை போற்றப்படுகிறது. அக்ஷய திருதியின் சிறப்புகள். தர்மர் சூரிய பகவானை வேண்டி அக்ஷய பாத்திரம் பெற்றது இந்நாளில்தான். சிவபெருமான் அன்னபூர்ணி தாயாரிடம் தனது பிச்சை பாத்திரம் நிரம்பும் அளவு உணவை பெற்றதும் இந்நாளில்தான். பகவான் பரசுராமர் அவதரித்த நாளும் இன்றுதான். புனித நதி கங்கை பூமியை தொட்ட நாள் இன்று. குசேலர் கிருஷ்ண பகவானை சந்தித்த நாள் இன்று. ஆதிசங்கரர் செல்வத்தை கொட்டி கொடுக்கும் ஸ்லோகமாகிய கனகதாரா சோஸ்திரத்தை இயற்றியதும் இந்நாளில்தான். குபேரன் இழந்த செல்வத்தை மீட்டதும் இந்நாளில்தான். திரேதா யுகம் ஆரம்பமான நாள். வியாசர் மகாபாரதம் எழுத ஆரம்பித்த நாள். இந்நாளில் செய்ய வேண்டியவை. இந்நாளில் தங்கம் மட்டும் வாங்காமல் உப்பு, அரிசி, ஆடைகள் மற்றும் விலை உயர்ந்த எந்த பொருளை வாங்கினாலும் அது பல மடங்கு பெருகும் என்பது ஐதீகம். அன்றைய தினத்தில் புதிய தொழில் தொடங்கலாம். பூமி பூஜை செய்வதற்கு உகந்த நாள். ஏழைகளுக்கு தானம் செய்யலாம். பிதுர்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம். அப்படி செய்வதன் மூலம் அவர்களது ஆசீர்வாதம் பெற்று சிறப்பாக வாழலாம். அக்ஷய திருதியை அன்று கணவன் நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று விரும்பும் மனைவிகள் குங்குமத்தை தானமாக வழங்கலாம். வெல்லம், நெய் மற்றும் உப்பு ஆகியவற்றை ஏழைகளுக்கு தானமாக வழங்கலாம். மேலும் செய்யக்கூடாதவை. வீட்டை அசுத்தமாக வைக்கக்கூடாது. லட்சுமி தேவிக்கு வீடு சுத்தமாக இருக்க பிடிக்கும். அக்ஷய திருதியை நாள் விஷ்ணுவிற்கு உகந்த நாள் என்பதால் விஷ்ணுவிற்கு பிடித்த துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. அக்ஷய திருதியை அன்று மது, மாமிசம் உண்ணக்கூடாது. மேலும் வெங்காயம் மற்றும் பூண்டு சேர்த்த உணவை சாப்பிடக்கூடாது. விரதம் இருக்கும் முறை. அக்ஷய திருதியை நாளன்று சுத்தமாக நீராடி பூஜை அறையை சுத்தம் செய்து விளக்கேற்றி கோலம் போட்டு அதன் மீது கலசம் வைக்க வேண்டும். அதன் அருகில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து புதிதாக வாங்கிய பொன் பொருள் வைக்க வேண்டும். அல்லது கல் உப்பு மஞ்சள் வைத்து பூ போட்டு பூஜை செய்து கற்பூர தீபாரதனை காட்டி வணங்கினால் செல்வம் பெருகும். அந்நாளில் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யலாம். உணவு, வஸ்திரம் போன்றவற்றை தானம் வழங்கலாம். பசுகளுக்கு கீரை வகைகளை வழங்கலாம். இந்த அக்ஷய திருதியை நாளில் வெண்மை நிற பொருட்கள் விசேஷமானது. வெண்ணிற மல்லிகைப்பூ, வெண்ணிற பட்டு, வெண்ணிற பால் பாயசம் பயன்படுத்தினால் சிறப்பு. இந்நாளில் தங்கம் தான் வாங்க வேண்டும் என்றில்லை. உப்பு, மஞ்சள், நெல் போன்றவற்றையும் வாங்கலாம். நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.